அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நாம் ரமதானில் அதிகமான அமல்களை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அதற்குரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அமல்களை செய்வது ஒரு பக்கம், அந்த அமல்களில் தொடர்ச்சியாக இருப்பதென்பது அதுதான் புத்திசாலித்தனம். அரபியில் இவ்வாறு கூறுவார்கள், அல் இஸ்திகாமா ஹைரும் மின் அல் ஃபிகராமா. ஆயிரம் கராமத்துகள் காட்டுவதை விட ஒரு விடயத்தில் தொடர்ச்சியாக இருப்பது அது மிகவும் சிறந்தது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் நல்ல மக்களை பற்றி குறிப்பிடும் பொழுது, இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்ம இஸ்தகாமு, அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு பின்பு அதே பாதையில் யார் உறுதியாக இருந்தார்களோ, இஸ்திகாமத்தாக இருந்தார்களோ அவர்களுடைய மௌத்தை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அழகான முறையில் வர்ணிக்கிறார். எனவே அன்பானவர்களே, நாங்கள் அமல் செய்வது ஒரு பக்கம், அந்த அமல்களில் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறிய வார்த்தை தான் அத்வமுஹா வ இன் கல்ல. அல்லாஹு தஆலா சிறிய அமலாக இருந்தாலும் அந்த அமலை தொடர்ச்சியாக செய்வதை விரும்புகிறான். இதற்கு எத்தனையோ சம்பவங்கள் சாட்சியாக இருக்கிறது. எல்லோருக்கும் தெரியும் திக்ரே ஃபாத்திமா என்று ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு ஜிக்ர். தூங்குவதற்கு முன் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு. ஒரு முறை ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இப்பொழுது இதை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேனோ இன்று வரைக்கும் அந்த திக்ரை நான் ஒரு நாளும் விட்டதே இல்லை. அவர்களுடைய ஒரு மாணவர் கேட்டார், ஆசிரியரே அலி ரலியல்லாஹு அன்ஹு, சிஃபீனுடைய யுத்தம் நடந்தது, அன்று இரவு நீங்கள் போர் தளபதியாக இருந்தீர்கள், அந்த இரவும் தூங்குவதற்கு முன் இந்த திக்ரை சொல்லிவிட்டு தான் தூங்கினீர்களா என்று. ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அன்று இரவும் நான் இந்த திக்ரை சொல்லிவிட்டு தான் தூங்கினேன் என்று. அன்பானவர்களே, அவ்வளவு யுத்தமுடைய நேரம், உயிருக்கு பயப்படக்கூடிய நேரம் இருந்தாலும் தான் கேட்ட அந்த ஹதீஸ் வாழ்க்கையில் எந்த நிலைமையிலும் விடுபடக்கூடாது என்ற எண்ணம் அவ்வளவு பயங்கரமான நிலையிலும் அந்த திக்ரை ஹதரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடவில்லை. அது நலவாக இருக்கலாம், கெடுதியாக இருக்கலாம். ஹதரத் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறக்கூடிய ஒரு வார்த்தை, மக்தப்து அஹதன் முன்து சமிஅத்து அன்னல் கீபத ஹராம். எனக்கு எப்பொழுது புறம் பேசுவது ஹராம் என்ற ஹதீஸ் எனக்கு கிடைத்ததோ அதிலிருந்து நான் இன்று வரைக்கும் யாரை பற்றியும் புறம் பேசியதே இல்லை. அன்பானவர்களே, விடக்கூடிய பாவமாக இருக்கலாம், செய்யக்கூடிய நன்மையாக இருக்கலாம், அது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். குர்ஆனுக்கு விளக்கம் எழுதப்பட்ட ஒரு தஃசீர் கிதாப் இருக்கிறது. அல்லாமா ஆலூசி ரஹிமுல்லா எழுதிய ஒரு தஃசீர் கிதாப். அதில் அவர்கள் சூரத்துல் முல்க் தபாரக் அல்லதி சூராவுடைய விளக்கத்தை எழுதும் பொழுது ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை எழுதுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருக்கும் போதோ பிரயாணத்தில் இருக்கும் போதோ சூரத்துல் முல்கை ஓதாமல் உறங்க மாட்டார்கள். இந்த ஹதீஸை எழுதிவிட்டு அவர்கள் எழுதுகிறார்கள், இந்த ஹதீஸை எப்பொழுது நான் படித்தேனோ, நான் இன்றைய இந்த தஃசீர் எழுதுகிறேன், எப்பொழுது அந்த ஹதீஸை நான் படித்தேனோ இன்று வரைக்கும் நான் அந்த சூறாவை ஓதாமல் ஒரு நாளும் தூங்கியதில்லை. எழுதிவிட்டு அவர் எழுதுகிறார், என்னுடைய மௌத்து வரைக்கும் அல்லாஹு தாலா இந்த அமலை நீடித்து வைக்க வேண்டும் என்று. அன்பானவர்களே, இப்படித்தான் நமது முன்னோர்கள் அமல்களில் தொடர்ச்சியாக இருந்தார்கள். சஹீஹுல் முஸ்லிமில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன், மன் ஸல்லா இஸ்னா அஷ்ர ரக்அத்தன் ஃபீ யௌமின் வலைலா, யார் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு ரக்அத்துகள் நஃபில் தொழுகிறார்களோ, பனா லஹு பிஹின்ன பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹு தஆலா அவருக்கென்று ஒரு சுவர்க்கத்தை சுவர்க்கத்தை அல்லாஹு தஆலா கட்டுகிறான். இந்த ஹதீஸை கூறிவிட்டு உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபமா தரக்துஹுன்ன முன்து சமிஅத்துஹுன்ன மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை நான் எப்பொழுது கேட்டேனோ அதிலிருந்து ஒரு நாள் வரைக்கும் இந்த ஹதீஸை நான் அமல் செய்யாமல் இருந்ததில்லை. ஒவ்வொரு நாளும் இந்த ஹதீஸை நான் அமல் செய்து வருகிறேன். இந்த ஹதீஸை உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து கேட்டது அன்பசா என்று சொல்லக்கூடியவர். அன்பசா என்று அவர் சொல்றாரு, ஃபமா தரக்துஹுன்ன முன்று சமிஅத்துஹுன்ன மின் உம்மி ஹபீபா, நான் எப்பொழுது இந்த ஹதீஸை உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேனோ அதிலிருந்து நான் இந்த ஹதீஸை அமல் செய்வதற்கு விட்டதே இல்லை. அன்பசா என்று சொல்லக்கூடியவரிடமிருந்த ஹதீஸை கேட்டவர் அம்ரிபுன் அவுஸ் சொல்லக்கூடியவர். அவர் சொல்கிறாரு, மா தரக்துஹுன்ன முன்று சமிஅத்துஹுன்ன மின் அன்பசா, நான் இந்த ஹதீஸை எப்பொழுது அன்பசா என்று சொல்லக்கூடியவரிடம் என்று கேட்டேனோ இதுவரைக்கும் அந்த ஹதீஸை அமல் செய்யாமல் இருந்ததே இல்லை. அன்பசா அவிடமிருந்து அம்ர் இப்னு அவுஸ் அந்த ஹதீஸை கேட்டார். அம்ர் இப்னு அவுஸிடம் இருந்து அந்த ஹதீஸை நுஅமான் இப்னு சாலிம் என்றவர் கேட்டார். அவர் கூறுகிறார், மா தரக்துஹுன்ன முன்து சமிஉன்ன மின் அம்ர் இப்னு அவுஸ். எப்பொழுது நான் இந்த ஹதீஸை அம்ர் இப்னு அவுஸ் என்பவரிடமிருந்து கேட்டேனோ இதுவரைக்கும் நான் அந்த ஹதீஸை அமல் செய்யாமல் விட்டதே இல்லை. இந்த ஹதீஸை அன்பசா என்பவர் வந்து தன்னுடைய மரண படுக்கையில் தான் இந்த ஹதீஸை அறிவித்தார். அவர் மரண படுக்கையிலிருந்து சொன்ன வார்த்தை தான், நான் இந்த ஹதீஸை வாழ்க்கையில் விட்டதே இல்லை. அன்பானவர்களே பாருங்கள், நாலு ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டது ஒருவர், அவரிடம் இன்னொருவர், எவருமே இந்த ஹதீஸை கேட்டதிலிருந்து விட்டதே இல்லை. என்னுடைய உங்களுடைய அமல்கள் இப்படித்தான் உறுதியாக இருக்க வேண்டும். அமல்களில் நானும் நீங்களும் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா நம் இந்த ரமதானில் பயிற்சி எடுக்கக்கூடிய அமல்களை மௌத்து வரைக்கும் செய்வதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.